Chennai வேளச்சேரியில் பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்தநாளை முன்னிட்டு 75 கர்ப்பிணிகளுக்கு பாஜக மாநில இளைஞரணி தலைவர் SG Surya ஊட்டச்சத்து பெட்டகங்களை வழங்கினார். பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக பாஜக இளைஞர் அணி தலைவர் SG Surya சார்பில் கர்ப்பிணிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் 75 கர்ப்பிணிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை வழங்க திட்டமிடப்பட்டது. இந்த நிகழ்வில் பாஜக மாநில இளைஞர் அணி தலைவர் SG Surya பங்கேற்று கர்ப்பிணிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
நம்மளால முடிஞ்ச விஷயங்கள் வேளச்சேரியில், அதை தாண்டி மெட்ராஸில் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கும் எப்பயுமே நாங்கள் பக்கபலமாக இருப்போம். எப்போ எந்த உதவினாலும் நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். பெண்கள் மட்டும் இல்லை, குறிப்பாக அரசாங்க பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது இப்போது நடிகர் விஜய்லாம் நிறைய ஃபஸ்ட்டு 3 ரேங்க் வாங்கினவங்களுக்கு வந்து பரிசு கொடுக்குறாரு எல்லாரையும் கூப்பிட்டு. இப்போ நாங்கள் என்ன நினச்சோன்னா, அரசாங்க பள்ளிகளில் படிக்கிற மாணவர்கள் வந்து நிறைய கஷ்டமான சூழ்நிலையில் படிக்கிறாங்க, அவங்களுக்கு தான் நிறைய உதவி தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அரசாங்க பள்ளியில் படித்து 60%க்கு மேலே மார்க் வாங்கின எல்லாருக்குமே ஒரு 10,000 ரூபாய் உதவித்தொகையாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் வருஷம் வருஷம். அது மட்டும் இல்லாமல் அரசாங்க பள்ளியில் படித்து கல்லூரி படிக்கிறதுக்கு ஏதாச்சும் அவங்களுக்கு உதவி வேணும், காலேஜில் படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, சீட்டு வாங்க முடியலன்னா அவங்களுக்கும் நாங்கள் வந்து உதவி செஞ்சு சீட்டு வாங்கி கொடுக்குறோம், படிக்க வைக்கிறோம். இந்த மாதிரி உண்மையிலே கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றது தான் எங்களுடைய எண்ணம். அதனால எங்களால் முடிஞ்ச முயற்சிகளை பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம வினோத்து அக்கா எல்லாரும் நிறைய உதவி பண்ணுறாங்க. உங்களுக்கும் எந்த உதவினாலும் அவங்க மூலமாக எங்களுக்கு சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். இன்னைக்கு கர்ப்பிணி பெண்களுக்காக டாக்டர்ஸ் கிட்டலாம் பேசி ஒரு ஊட்டச்சத்து பெட்டகம் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். வேறு எந்த உதவினாலும் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி உங்களை எல்லாரையும் சந்திச்சு.